அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில பணம் தான் முக்கியம் என்று இருப்பவர்களும் உண்டு. அதுலேயும் அந்த பணம் எப்படி வந்தாலும் பரவாயில்லை என்று நினைப்பவர்களும் உண்டு. அதற்காய் ஆளாய் பறப்பவர்கள், எதை வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருப்பார்கள். நம்பியவருக்கு மோசம் செய்வார்கள். இந்த உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்வது என்று சொல்வார்கள், அப்படி செய்வார்கள். அல்லது ஒரு நிறுவனத்திலே பங்குதாரர் இருக்கின்ற பொழுது அந்த நிறுவனத்தையே ஏமாற்றி தனக்கென்று தனியாக பணத்தை எடுத்துக்கொள்வார்கள். அல்லது பணம் புழங்குகின்ற இடத்திலே நம்பிக்கைக்கு மோசம் செய்கின்ற வகையிலே வெளியே தெரியாமல் இருக்கும் வரை பணத்தை சுருட்டி கொண்டே இருப்பவர்களும் உண்டு. பல நிறுவனங்களிலே மேலாளர்கள் கல்லாவில் அமர்ந்திருக்கும் போது பொய் கணக்கு எழுதி பணத்தை சுருட்டி செய்தி பார்க்கின்றோம். அரசு துறையிலே லஞ்ச லாவண்யம் இருப்பதை பார்க்கின்றோம். இவர்கள் எல்லாம் பணம்தான் வாழ்க்கையின் பிரதானம் என்கின்ற அந்த நினைப்பிலே செய்வதை கூட செய்தியாக பார்க்கின்றோம். இது சரியா தவறா என சொன்னால் அறத்தின்படி பார்க்கின்ற பொழுது இது தவறுதான், அது பழிக்கு ஆளாவதுதான். ஏனென்றால் வாழ்க்கைக்கு பணம் முக்கியம், நிச்சயமாக அது இல்லை என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் ஐஸ்வர்யத்தை பாராட்டிய பூமி பாரத பூமி. எந்த தெய்வமாவது அப்படியே வறுமை கோலத்தில் நாம் பார்க்கிறோமா? இல்லையே. எந்த அளவு மிக அழகாக ஆடை, அலங்காரம், ஆபரணம் அனைத்துமே இறைவன் மீது சாற்றி அதை பார்த்து தரிசனம் செய்து மனம் மகிழ்வதல்லவா பாரத நாட்டு பாரம்பரியம். அம்மன், சிவபெருமான், மகாவிஷ்ணு எல்லா தெய்வங்களுக்குமே தங்க ஆபரணங்கள் அணிவித்து மிக அழகாக அவர்களுக்கு உடுத்தி அலங்காரம் செய்து அதை வழிபட்டு வழிபட்டு ஐஸ்வர்யத்தை மகாலட்சுமியாக வழிபடுவது பாரத நாட்டு பண்பாடு. இங்கே செல்வம் என்பதும் இறைவனின் அம்சம் என்று பார்க்கின்ற பாவனை உண்டே தவிர வெறும் பணத்தை மட்டும், பொருளை மட்டும், இந்த இறைவனுக்கு சாத்துகின்ற தங்கத்தை மட்டும் அல்லது அந்த பணத்தை மட்டும்தான் முக்கியம் என்பது பாரத நாட்டு சிந்தனை வழக்கம் என்பதே கிடையாது. எந்த சூழலில் இருந்தாலும், அவன் செல்வந்தனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் பணத்த அளவிலே வித்தியாசம் இருக்கிறதே தவிர பாரத நாட்டில் இருக்கின்ற மக்களுக்கு மனத்தளவிலே அனைவருமே பெரும்பாலும் பெரும்பாலும் தொண்ணூத்தி ஒன்பதுக்கு ஒன்பது சதவீதம் கிட்டத்தட்ட மிக குறைந்த அளவே அநீதி செய்திருந்தார்கள். பாரத நாடு முழுவதுமே நியாயத்தின்படி வாழ்ந்து வாழ்ந்தார்கள். அதனால் செல்வந்தர்கள் எல்லாம் பார்த்தால் அறக்கட்டளை ஏற்படுத்தி சத்திரங்கள் நடத்தி மக்களுக்கு அன்னதானம் செய்வது, கோவில் கட்டுவது, குளம் வெட்டுவது, கோவில் கும்பாபிஷேகம் செய்வது, புது இடம் என்று பல தர்ம காரியங்கள் செய்வதாக இருக்கின்றார்கள். ஒருவேளை பொருளில் ஏழையாக இருக்கின்றவர்கள் தங்களுக்கு பணம் என்று தேவைப்பட்டால் அந்த ஊர் பெரிய மனிதரை பார்த்து, ஐயா நீங்கள் எனக்கு பண உதவி செய்ய வேண்டும் என்று உரிமையோடு கேட்டதையும் பார்க்கின்றோம். அதே போல கூட்டு குடும்பம் வாழுகின்ற பொழுது ஒருவர் மற்றவருக்கு இயல்பாக பணத்தை போது உதவுவதை பார்க்கின்றோம். ஒரு ஒரு தந்தை ஏழையாக இருக்கின்றார், அங்கே ஒரு அவருடைய பெண்ணுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று வந்தால் சுற்றம் சூழ அனைவரும் ஆளுக்கு தங்களால் இயன்ற பணத்தை கொடுத்து பணத்தை திரட்டி அந்த திருமணம் நடப்பதற்கு உதவி செய்வதை பாரத நாட்டினுடைய பாரம்பரியத்தை பார்க்கின்றோம். இங்கே நான் உனக்கு உதவி செய்தேன் என்கின்ற இருமாப்பு எதுவும் இல்லாமல் சொல்லி காட்டாமல் இயல்பாக செய்த வழக்கம் பாரத நாட்டிலே இருந்து வருகிறது. நகர்ப்புறத்திலே குறைவாக இருக்கலாம், ஆனால் பரந்த அளவிலே இருந்து வருகிறது என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அவ்வகையில பார்க்கின்ற பொழுது எந்த சூழலிலும் கூட பிறரை வஞ்சித்து பணம் சேர்க்க வேண்டும் என்பதை பழியாக பார்ப்பது என்பதுதான் பாரத நாட்டினுடைய பண்பின் மரபு. இந்த நவீன உலகத்திலே கூட பல்வேறு செய்திகள் நம்மை சுற்றி நிலவில் இருக்கின்றார்கள். அவர்கள் மீது ஊடக வெளிச்சம் விழவில்லையே தவிர, அவர்கள் பேட்டி எடுக்கப்பட்டு பெரிதாக சொல்லப்படவில்லையே தவிர, என்றாலும் அன்றாடம் பார்த்தால் நமக்கே தெரியும், ஆங்காங்கே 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 தாம் செய்கின்ற தொழிலில் ஒரு நேர்மையை கடைபிடித்து வியாபாரியாக இருந்தால் நேர்மையாக விற்பவர்களை நாம் பார்க்கின்றோம். செய்தியாக வந்தது அப்படி அறிகின்ற பொழுதுதான் நாம் வந்து சமுதாயம் பற்றி அறிய முடிகிறது. இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்திலே அப்படி செய்தியாக வந்ததிலே ஒரு செய்தி என்ன என்று சொன்னால், ஒருவர் சென்னை ரயில் நிலையத்திலிருந்து தன் வீட்டுக்கு வர வேண்டும், அதிகாலை மூன்றரை மணி ஒரு ஆட்டோ பிடிக்கின்றார். ஆட்டோ பிடித்து தன்னுடைய இடத்துக்கு வருகின்றார். வந்தால் மீட்டரிலே ஒரு இருநூத்தி நாற்பது ரூபாய் காட்டுகிறது. வந்த பயணியிடம் ஐநூறு ரூபாய் நோட்டு தான் இருக்கிறது. ஆகவே ஒரு ஐநூறு ரூபாய் அந்த ஆட்டோ ஓட்டம் கொடுக்கின்றார். ஆட்டோ ஓட்ட சொல்கின்றார், ஐயா நீங்கள் தான் முதல் சவாரி, எங்கிட்ட சில்லறையே இல்லையே, ஐநூறு ரூபாய்க்கு சில்லறை எங்கிட்ட இல்லை, ஆகவே இரநூத்தி நாற்பது ரூபா கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. இவர் வந்து இல்லை என்கிட்ட சில்லறையா இப்போ இல்லை, ஐநூறுரூவா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சரி விடுங்க பரவாயில்ல, நான் வந்து பார்த்துக்கிறேன் நீ அப்படிங்கிறார் ஆட்டோ டிரைவரு. ஆனால் இவருக்கு சங்கடமாக இருக்குது. சரி சரி பரவாயில்ல, இந்த ஐநூறுரூவா நீங்கள் வச்சுக்கோங்க, இந்த இரநூத்தி அறுபது ரூபா பாக்கி இரநூத்தி அறுபது ரூபா கூட நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்காக கொடுத்த வச்சுக்கோங்க என்று அந்த நபர் கொடுத்து கொடுத்துட்றாரு. அப்போ அந்த ஆட்டோ டிரைவர் வந்து உங்கள் மொபைல் நம்பர் மட்டும் எனக்கு கொடுங்கன்னு கேட்குறார். பயணி தன்னோட மொபைல் நம்பர் கொடுத்துறாரு அவர்கிட்ட. அப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தா இவர் வீட்டுக்கு வராரு, ஓய்வெடுத்து கொண்டு விடுகிறார். ஓய்வெடுத்து விட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு பார்த்தா அவருடைய மொபைல் ஃபோனுக்கு ஜிபே வருகிறது. பாக்கி இரநூத்தி அறுபது ரூபா நான் அவங்களுக்கு கொடுத்துட்டேன் என்று சொல்லி ஜிபே வருகிறது. இப்போது அந்த ஆட்டோ டிரைவர் தான் கொடுக்க வேண்டிய பணத்தை வேறு ரூபத்திலே யோசனைப்படி திடீரென்று கொடுத்திருக்கின்றார் என்று அறிகின்றோம். இப்படி நேர்மையான பார்க்கின்றோம். இப்படி ஒரு பயணி விட்டு சென்ற பணத்தை பொறுப்பாக ஒப்படைத்த ஆட்டோ டிரைவரை பார்க்கின்றோம். இன்னொரு உதாரணம் என்னன்னா, ஒருத்தர் வந்து அலுவலகம் முடிந்து வீடு செல்லுகின்றார். வீடு செல்லுகின்ற பொழுது வழக்கமாக ஒரு அம்மா பூ வித்துட்டு இருப்பாங்க. அந்த அம்மாட்ட போய் பூ வாங்க போவார். மொழா பூ எவ்வளவுமா கேட்பார், முப்பது ரூபாம்பாங்க. இவர்கிட்ட நூறுரூவாயத்தான் இருக்கும், நூறுரூவா கொடுப்பார். அந்த அம்மாட்ட சில்லறை இருக்காது. இவர் சொல்லுவார், சரி வச்சுக்க, நாளைக்கு வாங்கிக்கிறேன், எழுபது ரூபா வச்சுக்க என்று சொல்லுவார். அப்பொழுது அந்த பூ விற்கின்ற அந்த அம்மா சொல்லுவோம், வேண்டாம் ராசா, நீ நாளைக்கு முப்பது ரூபா கொடு, ஏன்னா எனக்கு வயசாச்சு, ரொம்ப நான் கிழவி, இப்போ எப்போ வேணால் என் உயிர் போகலாங்கிற நிலைமை. ஒருவேளை நாளை நான் உயிரோடு இல்லாமல் போய்விட்டால் உனக்கு தர வேண்டிய எழுபது ரூபாய் பாக்கி என் கடனிலே இருக்கும், அதற்காக இன்னொரு பிறவி எடுத்து அதை நான் கழிக்க வேண்டும், தேவையில்லை, நீ என்னை நம்பி நூறுரூவா கொடுக்குற இல்லை, அதே போல் நான் ஒன்றை நம்புகிறேன், நாளைக்கு நீ வரும் முப்பது ரூபா கொடு என சொன்னாலாம். யோசிச்சு பாருங்க. அப்போது தர்ம அதர்மத்திற்கு நம்பி எந்த சூழலிலும் கூட நான் நேர்மையோடு தான் வாழுவேன் என்பதை எத்தனையோ பேர் இந்த நாட்டிலே கடைபிடித்து வருகிறார்கள். குறிப்பாக பாரத நாட்டில் கடைபிடித்து வருகின்றார்கள். கர்ம விதி என்பதை நம்புகின்றார்கள். அவர்களெல்லாம் பெரிய படித்தவர்கள் சொல்ல முடியாது. ஆனாலும் கூட இயல்பாக வாழ்க்கையிலே தனக்கு சொந்தமில்லாத ஒன்றை சொந்தம் கொண்டாடுவது என்பது சிறுமை என்கின்ற எண்ணம் இயல்பாகவே குடும்பங்களிலே கொடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டு வந்த அந்த பாரதிய சம்ஸ்காரம் தான் நம் நாட்டை இன்னும் தர்ம பூமியாக வைத்திருக்கிறது. மக்கள் இன்னும் அமைதியாக இருக்கின்றார்கள். சான்றோர் செய்த புண்ணியம் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். அந்த கருத்தைத்தான் மிக அழகாக திருவள்ளுவர் இந்த குறளிலே சொல்லுகின்றார். வாருங்கள், அது என்ன குறள் என்று இப்போது நாம் பார்க்கலாம். பழிமலைந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் கழி நல்குரவே தலை.
என்று இந்த வினை தூய்மை அதிகாரத்தின் அறுநூத்தி ஐம்பத்தி ஏழாவது குறளிலே சொல்லுகின்றார். பழி என்றால் குற்றம், பழி மலைந்து, அதாவது குற்றம் என்பதை மேற்கொண்டு செய்யாதவர்கள், செய்து குற்றம் என்பது செய்து எய்திய ஆக்கத்தின், அப்படி குற்றமான வழிமுறையிலே செல்வத்தை அடைவதை விட, பணத்தை அடைவதை விட, ஒரு சுகத்தை அடைவதை விட, பலனை அடைவதை விட, சான்றோர் கழி என்றால் இந்த தூய ஒழுக்கத்தை உடைய சான்றோர்கள் தன்னுடைய கைப்பிடியாக உறுதியாக நல்குரவு தலை, வறுமையே சிறந்தது என பிடித்துக் கொள்வார்களாம். அதாவது தவறான வழியிலே பழித்து சொல்லப்படுகின்ற இழிவான வழிமுறையிலே தவறான வழியிலே வருகின்ற சுகத்தை விட பணத்தை விட தன்னோடு ஒட்டி கொண்டிருக்கின்ற வறுமை எனக்கு மேலானது என்று சான்றோர்கள் தீர்மானமாக இருந்து விடுவார்களாம். அப்போ பணத்துக்கு என்னவானா செய் என்பது என்பது பாரத நாட்டு பாரம்பரியம் கிடையாது. பண்புக்காக, தர்மத்துக்காக, அதனால் வறுமை வந்தாலும் சரி அதை நான் மனமுவந்து ஏற்று கர்வத்தோடு வாழ்வேனே தவிர என் உள்ளமே தலைகுலிகின்ற அளவு, என் உள்ளமே என்னை குற்ற உணர்வோடு பார்க்கின்ற அளவுக்கு நான் பணத்தை சேகரித்து விட்டு குற்ற உணர்வோடு வாழ மாட்டேன். நான் வறுமையில் வாழ்ந்தாலும் நேர்மையோடு வாழுகின்றேன் என்கிற அந்த தலை நிமிர்வு, கர்வம் என்பதுதான் என்னுடைய சொத்து. பல லட்சமான பணம் சொத்து அல்ல என்பதுதான் பாரத நாட்டு பாரம்பரியம் என்பதை திருவள்ளுவர் இங்கே தெளிவாக சொல்லுகின்றார். நீ தவறான வழியில் பணம் சம்பாதிப்பதை விட நீ தவறு செய்யாமல் அப்படி இருப்பதால் உனக்கு பண இழப்பு ஏற்பட்டாலும் பரவாயில்லை, வறுமை வந்தாலும் பரவாயில்லை, அந்த வறுமைதான் உனக்கு பெருமை தருகிறது என்பதை நினைவூட்டுகின்றார். ஏனென்றால் மனித மனம் என்பது சஞ்சலத்துக்கு உள்ளாகக்கூடியது. ஆகவே சஞ்சலம் நீங்கி ஸ்திரமாக நேர்மையிலே அறத்தின்படி எப்போதும் வாழ வேண்டும் என்பதை அறிவுறுத்துவதற்காகத்தான் திருவள்ளுவர் மீண்டும் நமக்கு நினைவூட்டுகின்றார். அந்த வகையிலே நாம் வளமையான பாரத நாட்டை உருவாக்கி உலகின் குருவாய் பாரதம் ஆவதற்கு சமுதாயத்திலே மக்கள் எல்லோரும் இணக்கமாக சந்தோஷமாக கூடி வாழ்ந்து கோடி நன்மை பெறுவதற்கு நேர்மையை கடைபிடித்து நெஞ்சு நிமிர்த்தி வாழ்வோம். அதற்கு தெய்வ புலவர் திருவள்ளுவர் வழிகாட்டுகின்றார். திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.